என் பேர் வந்து சலீம்.
உங்கள் பேர் சலீமா?
ஆமாம்.
ஓகே, எங்கேருந்து வரீங்க?
சோழிங்கநல்லூர்.
சோழி.
ஃபஸ்ட்டு சோழிங்கநல்லூர் வந்து இப்போ வந்து பூந்தமல்லியில் இருக்கேன்.
சரி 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 சரி. ஐயாவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஐயாவை பற்றி நிறைய சொல்லி வந்துருக்கேன்.
ஆ சொல்லுங்கள்.
எனக்கு இது வந்துச்சுனாக்கா ஐநூறு பேர் கல்யாணம் பண்ணி வச்சு சீர்வரிசை கொடுத்து நிலப்பட்டா கொடுப்பேன்,
ஆ ஆ
சாப்பாடு தருவேன்.
ஆ ஆ
ஏழை ஏழைங்களுக்கு சாப்பாடு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுவேன்.
ஆ
விஜயகாந்த் அவங்க கேப்டன் பேரை சொல்லி எனக்கு என்ன முடி என் சக்திக்கு என்ன முடியுமோ அது செய்யணும்னு நான் இருக்கு மனசுக்குள்ளே.
ஆ பண்ணுவீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
வந்துச்சுன்னா நான் செஞ்சிருவேன்.
ஆ
இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு போட்டுன்னு தான் இருக்கேன், கொடுத்துன்னு தான் இருக்கேன்.
ஆ தினமும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறீங்க, அதுவே பெரிய விஷயம் தான்.
ஆமாம், கேளுங்க, நான் கொடுத்துன்னு தான் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ ஆ
பசின்னு என்னை வந்து கேட்டாக்கா இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சாப்பிட்டு போ.
ம் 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 ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னால் முடிஞ்சது செய்கிறேன்.
விஜயகாந்த் ஐயா வந்து ஒவ்வொரு பொதுமக்களையும் ஒவ்வொரு தொண்டர்கள் மனசுலையும் வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கிற மனப்பக்குவத்தையும்
இன்னும் கொஞ்சம் எனக்கு எனக்கு இன்னும் வந்து ஐநூறு பேர் கல்யாணம் பண்ணணும், சீர்வரிசை கொடுக்கணும், நிலப்பட்டா கொடுக்கணும், பத்தாயிரரூவா கையில் கொடுக்கணும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும்.
ஆ ம் ம் ஆ ஆ இருக்கீங்க.
அந்த மாதிரி ஐடியா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய முயற்சிகளும் வெற்றி பெற எங்களுடைய யூடியூப் சார்பாக வாழ்த்துக்களுங்க ஐயா. நன்றி, நன்றிங்க.
நன்றி.
நன்றி.